ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். வாங்க பொங்கல் எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். ஏதோ பொங்கல் போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பொங்கல் வைக்கலாமா? நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். அடுப்பு திறந்து அடுப்பு திறக்க போகிறாங்க. திறந்தாச்சு. திறந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் அண்ணி எங்கள் அப்பாவும் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. நீங்களும் இப்படி தான் பண்ணுவீங்களா என்னன்னு சொல்லுங்கள். கல் வச்சிட்டு சரியில்லை அப்படி சொல்லிட்டு எங்கள் அண்ணன் வந்தாங்க. எங்கள் அண்ணன் ஏன் சட்டை போடாத வந்துட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க யாரும். அப்பா கல் சரியாக வைக்கல அப்படின்ட்டு வந்து அண்ணன் கரெக்டாக வச்சு கொடுத்துட்டு போனாங்க. ஏன் சட்டை போடாத வந்திருக்காங்க அப்படின்லாம் யாரும் நினைக்காதீங்க. அவங்க அப்போ தான் குளிச்சுட்டு வந்தாங்க. குளிச்சுட்டு வந்தோடனே அப்பா கல் சரியாக வைக்கல அப்படின்ட்டு அவங்க வச்சு கொடுத்துட்டு போனாங்க. அப்படி நாங்களும் அப்பா அடுப்பு பற்ற வச்சுட்டாரு. அப்பா தான் எப்பயுமே ஃபஸ்ட்டு பற்ற வைப்பார். அவர் பற்ற வச்சுட்டாரு. அப்புறம் நாங்களும் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே பேசி ஜாலியாக பேசிக்கிட்டே வச்சோம். எங்கள் அண்ணி இப்போ தான் அவங்களுக்கு தலை பொங்கல் பால் ஊற்றிட்டாங்க. பாரு, நாங்கள் பால் ஊற்றிட்டு தான் பொங்கல் வைப்போம். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். அரிசி போட்டு தட்டை போட்டு மூடிடுவோம். மூடிச்சுன்னா பொங்கி வரணும். அப்புறம் எங்கள் அண்ணி பாரு உப்பு போடக்கூடாது எதுலையுமே, அவங்க தெரியாது உப்பு வாங்கன்னு வந்தாங்க. அப்புறம் நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். அப்பா கொம்பு எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு அடியில் இருக்கிற நெருப்பெலாம் தள்ளுறதுக்கு. அவ்வளோ ஃபைனலி தட்டை போட்டு மூடியாச்சு. இதுக்கப்புறம் யார் ஃபஸ்ட்டு பொங்குதுன்னு பார்க்கணும். நடுவில் இருக்கிறது தட்டு இல்லை, அதனால் நான் தட்டு எடுத்துகிட்டு வரலான்னு போனேன்.
எங்கள் அண்ணி பாருங்கள், அந்த விறகு பத்தலைன்னு பெரிய விறகு எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க. யார் ஃபஸ்ட்டு பொங்கல் வருதுன்னு பார்க்கணும், பொங்கி வருதுன்னு பார்க்கணும். சூரிய பகவானுக்கு தனியாக ஒரு இலையில உப்பு போடாத அள்ளி வச்சிடணும். அதனால் தட்டு எடுத்துன்னு வந்து வச்சேன். அப்பா இலை அறுக்க போயிருக்காங்க. அவ்வளோதான், எங்கள் வீட்டுக்காரர் இது பண்ண பொங்கல் வந்துருச்சு. பொங்கலோ பொங்கல்னு சொல்லணும். பொங்கி வந்துருச்சு, பொங்கலோ பொங்கல். எங்கள் அண்ணி இப்போ நான் பொங்கலோ பொங்கல் சொன்னது எங்கள் அண்ணி சிரிக்கிறாங்க. ஃபைனலி எல்லாமே வந்துருச்சு. இப்போ தான் உப்பு போடணும். நடுவில் இருக்கிற உப்பு போடக்கூடாது, அது சூரிய பகவானுக்கு உப்பு போடாத வைக்கணும். அப்புறமா எங்கள் அண்ணன் வந்தாங்க. நீ போய் உட்காரு போட்டி, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்னாங்க. இல்லை நான் நீ போயிட்டு உட்காரு, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நான் நைட்டு போட்டதுனால ஃபோட்டோ எடுக்க வர முடியல. அதனால் அண்ணா வந்து எடுக்க சொன்னேன். ஃபைனலி எல்லாமே வச்சு முடிச்சிட்டோம். இப்போ சூரிய பகவானுக்கு சாப்பாடு எடுத்து வைக்க போகிறோம். எடுத்து வச்சு ஃபைனலி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து வச்சுட்டு இருக்காரு. அப்போ தான் சூரிய பகவானுக்கு சரி ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அதெல்லாம் ஃபைனலி எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமி கும்பிட்றோம் சூரிய பகவானுக்கு. இதுதான் நாங்கள் எங்களுக்கு பிள்ளையாரை வச்சு எல்லாம் பூஜை பண்ண இடம். நீங்கள் எப்படி இது பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் பண்ணுங்கள்.
அவ்வளோதான், எங்கள் அண்ணா எங்கள் அண்ணியும் அங்கே எங்கள் அம்மாவுக்கு படைக்க போயிட்டாங்க. அதுக்குள்ளே நான் உள்ளே வந்து ஒரு சின்னதாக ஒரு கேமரா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டேன். இதுதான் எங்கள் அம்மாவுடைய பூஜை ரூமு. அவ்வளோதான், எங்கள் அண்ணாவும் எங்கள் அண்ணியும் வராங்க, வந்துட்டு இருக்காங்க உள்ளே பூஜை பண்ணுறதுக்கு. எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணா தான் சாமி கும்பிடுவாங்க. எங்கள் அண்ணா இல்லாத டைமில் எங்கள் அப்பா கும்பிடுவார். அவ்வளோதான், ஃபைனலி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். நீங்கள் எப்படி ச பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.